Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில்வருடைய வீடியோஸை தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சில்வர் பார் நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் நிறைய வகையான கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆல்ரெடி வந்து அந்த கொஸ்டின்ஸ்க்கு வேண்டிய வீடியோஸை வந்து நான் போஸ்ட் பண்ணிட்டேன். ஆனால் அந்த வீடியோ பார்க்குறதே கிடையாது. பார்க்காம மறுபடியும் மறுபடியும் வந்து என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் வந்து சில்வர் பாரை பற்றி நிறைய டவுட் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஆனால் நீங்கள் எத்தனை முறை கேட்டாலுமே நான் சொல்கிறதுக்கு தயாராக தான் இருக்கேன். ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஆல்ரெடி போட்டிருக்க வீடியோவை போய் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. ஏன்னா உங்களுக்கு அதுலேயே வந்து பதில் கிடைச்சிரும். இது மாதிரி வந்து வெயிட் பண்ணணுன்றது அவசியம் இல்லை. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து நம்ம லேட்டாக தான் வீடியோ கொடுக்குறோம். நீங்கள் அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம சேனலில் வீடியோ வந்து நிறையவே வந்து சில்வர் பற்றி வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஏன் கருத்து போகுது சிஸ்டர், உங்களது மட்டும் கருத்து போகிறது இல்லை, உங்களது நல்லாவே இருக்குது, எங்களது வந்து கருத்து போகுது. பாக்ஸில் இருந்து இன்னைக்கு கூட ஒரு சிஸ்டர் வந்து அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கவர்ல இருந்து எடுத்ததுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது கருத்து போயிருக்கு, ஆனால் உங்களது பார்க்கும்போது நல்லா இருக்கே, அது எப்படி அப்படின்றது கேட்குறீங்க. அதே போல் சில்வர் பற்றி நிறைய டவுட் வந்து ரெகுலராகவே வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்துகிட்டே இருக்கு. அதனால தான் மறுபடியுமே வந்து சில்வரை பற்றியான வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து மங்களன் மங்கல்ல ஒரு சில்வர் காயின் வாங்கியிருக்கேன், ஒரு கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். இந்த இந்த பில் கால்குலேஷன்ஸ் வீடியோ பா பார்த்துட்டு, அதாவது வந்து இந்த பில்லை பற்றி பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது வந்து உங்களோட டவுட் எல்லாம் வந்து இதில் நான் கிளியர் பண்ணுறேன். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இன்னைக்கு ஜிஆர்டிக்கு நான் போயிருந்தாங்க. போயிருந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஸ்வீட்டுக்கு மேலே வந்து ஈ எப்படி முடிச்சுட்டு அப்படி இருக்குமோ அந்த மாதிரியான கூட்டம் வந்து இன்னைக்கு நான் ஜிஆர்டியில பார்த்தேன். எவ்வளோ கூட்டங்க. அதாவது சில்வர் செக்ஷன் போனால் சில்வர் செக்ஷன்ல ஒரு கால் வைக்கிறதுக்கு கூட இடம் இல்லை, அவ்வளோ கூட்டம். அதாவது சில்வர் பாரு சில்வர் காயின் வாங்குறதுக்கு அவ்வளோ கூட்டம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு காயின் செக்ஷனுக்கு போனால் அங்கேயுமே ஒரு வகையான கூட்டங்கள் வந்து அங்கேயுமே வந்து அந்த இடத்துல போய் கலெக்ஷன்ஸ் கூட பார்க்க முடியல. அதே போல வந்து கோல்டு காயினை கூட நம்ம வந்து எடை போட்டு வாங்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து கூட்டம் வந்து ஜிஆர்டியில இன்னைக்கு நான் பார்த்தேன். ஒரு ஒரு செக்ஷன்லயுமே வந்து கூட்டம் வந்து நிரம்பி வழியுது ஜிஆர்டியில. இன்னைக்கு பார்த்த, அதாவது பன்னெண்டாம் தேதி பார்த்ததை உங்ககிட்ட நான் சொல்றேன். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்ம வீடியோ வீடியோவில் நான் ஸ்டார்டிங்கில இருந்தே வந்து ஜனவரி மாதம் ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் கோல்டு ரேட்டு இருக்கும் போதுல இருந்தே நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அப்பத்துல இருந்தே வந்து உங்களுக்கு சில்வர் பத்தி நிறைய அவேர்னஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே தான் நான் இருந்தேன். என்னுடைய வீடியோவை போய் ஃபுல்லாக என்னோட சேனல்ல செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். நீங்க கோல்டு வாங்கும் போதெல்லாம் சில்வர் காயினும் ஒரு பத்து கிராமா அஞ்சு கிராமா வாங்கி சேவ் பண்ணி வைங்க. உங்களுக்கு எப்படி இருந்தாலுமே வந்து அது வந்து லாஸ் ஆகாது, அது நல்ல பெனிஃபிட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோல ஒரு ஒரு வாட்டியுமே வந்து உங்களுக்கு வந்து அலர்ட் பண்ணிக்கிட்டே தான் நான் இருந்தேன். ஆனா அதை யாருமே வந்து காது கொடுத்து கூட நீங்க வந்து கேட்டீங்களான்னு எனக்கு தெரியல. ஒரு வீடியோ பாக்குறோம் அதோட முடிச்சிருவோம் அப்படின்னு இருக்கிறாங்க நிறைய பேரு.
அந்த மாதிரி இருக்கவே இருக்காதீங்க. ஏன் எங்களுடைய மெனக்கட்டு எங்களுடைய ஜுவல்லரியும் சரி, எங்க நாங்க சேமிச்சு வச்சிருக்கிற சில்வரையும் ஏன் உங்ககிட்ட நாங்க காமிக்கிறோம்? யாராவது ஒருத்தர் வந்து மோட்டிவேட் ஆகி வாங்குவாங்க அப்படின்றதுக்காக தாங்க இதை காமிக்கிறோம். இதை காமிக்கிறத வந்து ஷோ பண்ணி கா காமிக்கிறதுனால எங்களுக்கு வந்து பெருமை கிடையவே கிடையாது. எங்களுக்கு வந்து கண்டிஸ்டி தாங்க படும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு பப்ளிக்ல வந்து நான் இவ்வளோ ஜுவல்ஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லி காமிச்சேன் அப்படின்னா எனக்கு கண்டிஸ்டி தான் படும். ஏன்னா என்னோட சேனல்ல சேனலை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பப்ளிக்கும் பார்ப்பாங்க, ரிலேட்டிவ்ஸுமே பார்ப்பாங்க. அப்படி ரிலேட்டிவ்ஸ் நமக்கு பிடிக்காத ஒரு நாலு பேர் கூட இருப்பாங்க. அந்த ரிலேட்டிவ்ஸ் அவங்க என்ன பண்ணுவாங்க, கண்ணு தான் வைப்பாங்கங்க. அதெல்லாம் மீறி தாங்க நாங்கள் உங்களுக்கு வந்து ஜுவல்ஸ் வீடியோஸு இந்த மாதிரி சில்வர்ஸ் வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நாங்கள் போஸ்ட் பண்றோம். தயவு செய்து இனிமேலுமே தாமதம் படுத்தாதீங்க. அதாவது என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு நான் சொல்றது அதை தான் சொல்லுவேன். என்னோட சேனல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி தான் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட வீடியோ வந்து நீங்க வாட்ச் பண்றீங்க. நான் அதுக்கு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட்டை நான் கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக தாங்க நான் சொல்றேன். நான் போடுற வீடியோ வந்து அலட்சியம் படுத்தாம அந்த வீடியோல வந்து நம்ம வந்து நம்ம இவங்க வந்து ஜுவல்ஸ் வாங்கியிருக்காங்களா, சில்வர் வாங்கியிருக்காங்களா, கோல்டு வாங்கியிருக்காங்களா அப்படின்னு நினைக்காம நம்ம வாங்கி சேமிச்சு வைப்போம் அப்படின்றத மனசுல வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. அதை மட்டும் நல்லதை மட்டுமே வந்து ஒரு வீடியோல எடுத்துக்குங்க. எடுத்துட்டு போய் உங்க கையில வந்து ஒரு மூணாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் கூட இல்லாம யாருமே வந்து இப்ப ஃபேமிலியை ரன் பண்றது கிடையாது. எல்லார் கையிலுமே வந்து அதாவது வந்து ஒரு சின்ன ஒரு சாதாரணமான ஒரு டைலரிங் வேலை செய்யறவங்க கிட்ட கூட வந்து எப்படியுமே வந்து பண புழக்கம் இருந்துட்டு தாங்க இருக்கும். அந்த காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. தேவையில்லாம இந்த சாரீ பார்க்கணும், நிறைய புட்டிங்ஸ் அதாவது ஓப்பன் பண்ணியிருக்காங்க, நிறைய வந்து சாரீஸை பத்தி நிறைய வீடியோஸ் எல்லாமே போடுவாங்க. யூடியூப்ல பாப்பீங்க, ஓ இந்த சாரீஸ் வாங்கினா சூப்பரா இருக்கும்னு சொல்லி வாங்கி நீங்க அதை கட்டுறது ஓகே, நம்ம வாங்கலாம், ஒரு ஆசைக்காக ஒண்ணு வாங்கலாம். ஒரு சிலர் வந்து அதே ஹேபிட்டா எடுத்துட்டு போவாங்க, நிறைய ட்ரெஸ் வாங்குவாங்க, நிறைய சாரீஸ் வாங்கி உங்களுடைய மணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அந்த ஒரு ஐநூறு ரூபாவை கொண்டு வந்து ஒரு டிஜி கோல்டு மாதிரி ஒரு ஒரு ஆப்பில் வந்து நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், கொஞ்சம் தயவு செய்து வந்து, ஏன்னா நான் நான் நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது, அதனால தயவு செய்து வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு புரியவே புரியாது. அந்த மாதிரி பார்த்துட்டு நிறைய டவுட் வந்து என்கிட்ட கேட்டுட்டே இருக்காங்க. அந்த மாதிரி பார்க்காதீங்க, ஃபுல்லாகவே வீடியோ பாருங்க. எது எதுக்கோ நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், நம்மளோட லைஃப்பை வந்து நம்ம வந்து ரன் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா சேவிங்ஸ் டிப்ஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் டைம் பண்ணி டைம் எடுத்து வீடியோஸை பார்க்க வேண்டியதாக தான் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், அந்த மாதிரி உங்கள் பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. பணத்தை வந்து ஒரு வேல்யூபிளாக யூஸ் பண்ணுறதுக்கு கற்றுக்குங்க. அந்த காசை இருந்தது அப்படின்னா ஒரு ரெண்டு கிராம் கோல்டு காயின் சாரி ரெண்டு கிராம் சில்வர் காயின் வாங்கிட்டு வந்து வைக்கலாம், ரெண்டு கிராம் கோல்டு காயின் வாங்கிட்டு வந்து வைக்கலாம்.
இவ் என்னென்னவோ பண்ணலாங்க. இன்னைக்கு பாருங்க, கோல்டுடைய ரேட்டு பீட்ல போயிடுச்சு. கோல்டை விட மேல உயர்ந்து போயிருக்கிறது என்னது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சில்வர். சில்வருடைய தேவைகள் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட சேனல்ல தான் வந்து சில்வருடைய தேவைகள் என்னென்ன இருக்குது, சில்வர் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். நான் சொ இதையும் சொல்லியிருந்தேன். ரேட்டு வந்து டிசம்பருக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா முந்நூறு ரூபாய் போறதுக்கு கூட ஆச்சரியம், அதுக்கு முன்னாடி போறதுக்கு கூட ஆச்சரியம் கிடையாது அப்படின்ற வீடியோவும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நல்லாவே நோட்டீஸ் பண்ணி போய் பாருங்க, என்னோட சேனல்ல நான் கொடுத்துருக்கிறது. நான் ஏன்னா ஒரு ஒரு வீடியோ போடும் பொழுதுமே ஏனோ தானா அப்படின்ற மாதிரி நான் போடவே மாட்டேங்க. அந்த வீடியோ போடணும் அப்படின்னாவே அதை பத்தி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு படிச்சுட்டு அதுக்கு அடுத்தது நல் நிறைய நிபுணர்கள் சொல்றதை வந்து கேட்டுட்டு நான் வாங்குற ஜிஆர்டியில பேசிட்டு வந்து தான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாவே கொடுக்குறேன். தயவு செய்து வந்து இனிமேலுமே தாமதம் படுத்தாதீங்க. உங்க காசை வந்து தேவையில்லாம வேஸ்ட் பண்ணாதீங்க. ரொம்ப வேல்யூபிளா செலவு பண்ண கத்துக்குங்க. அந்த காசை வந்து கொண்டு போய் சில்வர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. நிறைய டிஜி கோல்டு டிஜி கோல்டு மாதிரியான ஆப், அதாவது ஒரு நம்பகதனமான ஒரு ஜுவல் ஷாப்ல இந்த டிஜி கோல்டு ஸ்கீம்ல நம்ம சேர்ந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும், இதுல நம்ம ஏமாத்த மாட்டாங்கன்னு ஒரு நம்பகதனமான ஒரு கடையா இருந்தது அப்படின்னா அதுல போயிட்டு உங்களுடைய சேவிங்ஸை தொடங்குங்க. ஏன்னா நிறைய பேக்கு கூட இருக்குது, அந்த மாதிரிலாம் போய் மாட்டிக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச பிராண்டடான ஷாப்பெல்லாம் நிறையவே இருக்குது. அந்த மாதிரி ஷாப்பில் போயிட்டு நீங்கள் வந்து சில்வரில் சேமிக்கலாம், கோல்டில் சேமிக்கலாம். நான் கோல்டில் சேமித்து எவ்வளோ கோல்டு காயின் வந்து வாங்கியிருக்கேன் இந்த டிஜி கோல்டு ஆப்பிள்ன்றதையுமே உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுத்துருக்குறேன். சில்வர் சில்வர் நான் எவ்வளோ சேமித்து நான் ஒரு ஒரு வாட்டியுமே வந்து வாங்கும் போதெல்லாம் ஒரு வீடியோவாக போடுறேன். அது வந்து என்னுடைய பெருமைக்கு நான் போடலை, நீங்க வாங்கணுன்றது உங்களை வாங்க வைக்கிறதுக்காக தான் அந்த வீடியோவே நான் போடுறேன். ஏன்னா இன்னைக்கு கோல்டு நீங்க சில்வரை வந்து நீங்க கணக்கு பண்ணி பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நான் வாங்கும் பொழுது ஒரு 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 கிலோ தங்கம் சாரி ஒரு கிலோ சில்வர் பார் வந்து ஒரு லட்ச ரூபாய் இருந்தது. அதே இன்னைக்கு நான் போய் விசாரிக்கிறேன், ஒரு கிலோ சில்வர் பாருடைய ரேட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் தாண்டிடுச்சுங்க. அதுதான் நான் சொல்றேன், தயவு செய்து இனியும் தாமதப்படுத்தாதீங்க. இனிமேலுமே ரேட்டு ஏறும். ஏன்னா சில்வருக்கு வந்து அவ்வளவு மவுஸ் இருக்கு. சில்வருடைய தேவைகள் நம்மளுடைய நாட்டுல இல்ல உலகத்திலேயே அதிகப்படியான தேவைகள் இருக்கு. ஏவுகணையில இருந்து சேட்டலைட்ல இருந்து எல்லாமே வந்து சில்வரை மையமா வச்சுதான் வந்து எல்லாமே உருவாகுது. சில்வருக்கு அவ்வளவு இப்ப எலக்ட்ரிக்கல் அந்த ஸ்கூட்டர் எல்லாம் வருது இல்லைங்களா, அதுலயுமே வந்து சில்வருடைய பயன்பாடுகள் அதிகமா இருக்கு. நிறையங்க நம்ம யூஸ் பண்ற மொபைல் நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு எலக்ட்ரானிக்கல் பொருளுமே வந்து சில்வருடைய தேவைகள் இருக்கு. சோலார் பேன் அந்த மாதிரி நிறைய சொல்லலாம். அதனால இனிமேலும் தாமதம் படுத்தாம பத்து கிராமா இருபது கிராமா வாங்கி வந்து கொண்டு வந்து வச்சிருங்க. வச்சுட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபமா இருக்கும். நான் இதுவரையும் எவ்வளவு சேமிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னா என்னுடைய சில்வர் காயின் வந்து இது மாதிரி தாங்க. நான் கோல்டு வாங்குறப்பெல்லாம் பத்து பத்து கிராமா அஞ்சு அஞ்சு கிராமா வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து யார் பேச்சுமே நான் கேட்கவே மாட்டேங்க. எல்லாருமே அப்பயுமே சொல்லுவாங்க, நீங்க சில்வர்ல சேமிச்சு வைக்கிறீங்க, இது உங்களுக்கு ஒரு நாளைக்கு லாஸா தான் போகும், போனா போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து யாருடைய பேச்சுமே கேட்காம கொஞ்சம் கொஞ்சமா வந்து சில்வர் காயின் சேமிக்க பழகுனேன். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இதோடைய மதிப்பை நான் போய் ஜிஆர்டில கேட்கும் பொழுது, சிஸ்டர் சூப்பரா உங்களுக்கு சேமிச்சிருக்கீங்க, இவ்வளவு பணம் வருது சிஸ்டர் இதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப எனக்கு எவ்வளவு ஒரு ஹாப்பினஸா இருக்கு தெரியுங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வாங்கும்போது இந்த பத்து பத்து கிராமா தான் நான் வாங்கிட்டு இருந்தேன். ஏன்னா கோல்டு காயின்லாம் வாங்க போவேன் இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணுவேன்னா, இது ஒரு பத்து பத்து கிராமா வாங்குவேன், ஒரு இருபது இருபது கிராமா வாங்குவேன். இந்த இந்த மாதிரி வந்து சில்லற இது மாதிரி கூட வாங்குவேன். அதாவது வந்து ரெண்டு கிராமு, மூணு கிராமு, அஞ்சு கிராம் காயின் இந்த மாதிரிலாம் கூட வாங்குவேங்க. என் கையில பணத்தை பொறுத்து தான் ஒரு ஒரு இதுவுமே நான் வாங்கிட்டு வந்து சேமிச்சு வைப்பேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிறு சிறுக சேர்த்து வச்ச அமௌண்ட்டே வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறுக சிறுக நான் சேர்த்து வச்சதிலே ஒரு அமௌண்ட்டை நான் சேர்த்து வச்சு கொண்டு போய் வாங்கினதுலேயே இவ்வளோ சில்வர் காயின் என்னால் சேமிக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பா உங்களாலேயுமே சேமிக்க முடியும். அதனால வந்து யாராவது வந்து நீங்க சேவ் பண்றதை விட்டுட்டீங்க அப்படின்னா தயவு செய்து மறுபடியும் வந்து நான் சொல்றேன், சேவிங்ஸ் பண்ணுங்க. சேவ் பண்றது மட்டும்தான் நமக்கு வாழ்க்கையில நல்லது. மற்றபடி வேற எதுவுமே வந்து இந்த உலகத்துல வந்து நமக்கு தேடி எதுவுமே வராது. கண்டிப்பா யாருக்கிட்டையும் எதற்காகவும் நிக்கணும் அப்படின்ற மாதிரி வரவே வராது. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து மங்களன் மங்கள்ல வாங்கின சில்வர் காயினை பார்க்கலாம். இது வந்து என்னைக்கு வாங்கினேன் அப்படின்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இது மங்களன் மங்கள்ல வந்து வாங்கினது. மங்களன் மங்கள் ஷாப்பில் வந்து சில்வர் காயினுக்கு எவ்வளோ வந்து மேக்கிங் சார்ஜ் போடுறாங்க அப்படின்னா ரெண்டு ரூபாய் போடுறாங்கங்க. இங்கேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க பாருங்க, ரெண்டு ரூபாய் வந்து இங்க வந்து மேக்கிங் சார்ஜ் வந்து போடுறாங்க சில்வர் காயினுக்கு. நான் வந்து இருபது கிராம் வந்து சில்வர் பார் வந்து வாங்கியிருக்கேன். அதுவும் ட்ரிபிள் நைன் சில்வர் பார் தான். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மங்களன் மங்கள் ஷாப்பில் வாங்கின சில்வர் பார் தான் இருபது கிராமு. இந்த மங்களன் மங்கள் ஷாப்பில் வந்து சில்வர் பார் வந்து எவ்வளோ மேக்கிங் போடுறாங்க, எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணி இருந்தேன். நான் வாங்கும் பொழுது வந்து அன்னைக்கு டேட்டு என்ன அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் தான் நான் வாங்கினேன். அன்னைக்கு கோ சில்வருடைய ரேட் வந்து நூற்றி அறுபது ரூபாய் இருந்துச்சு. அதாவது இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு என்ன ரேட்டோ அந்த ரேட்டு தான் வந்து போடுறாங்க. ஆனா இங்க பெங்களூர்ல வந்து டிஃபர் ஆகும். நூத்தி அறுபது ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சில்வருடைய இது டிஃபர் ஆகும். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சில்வர் ரேட் வந்து நூத்தி அறுபது ரூபாய்னா அந்த நூத்தி அறுபது ரூபாய் தான் போடுறாங்க. அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. நான் வந்து இருபது கிராம் இருபது கிராமு நூறு மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வந்து இந்த சில்வர் பார் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. ஆக்சுவலி வந்து பாத்தீங்க அப்படின்னா மேக்கிங் சார்ஜ் வந்து ரெண்டு ரூபாய் போட்டிருக்காங்க. கிராமுக்கு வந்து டூ ருபி போட்டிருக்காங்க இங்க. இதுவே வந்து பாத்தீங்கன்னா ஜிஆர்டில வந்து எட்டு ரூபாய், பத்து ரூபாய், ஒன்பது ரூபாய் அந்த மாதிரி போடுவாங்க. ஆஹ் எட்டு ரூபாய் கூட கிடையாது, ஒன்பது ரூபாய், பத்து ரூபாய் அந்த மாதிரி தான் போடுவாங்க ஜிஆர்டில. ரொம்பவே அதிகமா போடுவாங்க. இவங்க வந்து ரெண்டு ரூபாய் போட்டிருக்காங்க. ஏன்னா இங்க பெங்களூர் ரேட்டுக்கு வந்து சில்வர் கொடுக்கறதுனால கூட இங்க மேக்கிங் சார்ஜ் வந்து ஜாஸ்தி இருக்கலாம். அதாவது வந்து நான் சொல்றது ஜிஆர்டில இங்க வந்து ரெண்டு ரூபாய் போட்டிருக்காங்க. அப்போ வந்து ரெண்டு ரூபாய்னா எனக்கு இருபது கிராமுக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் வந்து இருபது கிராமுக்கு எவ்வளோ வரும் நீங்களே கணக்கு பண்ணிக்கங்க, கால்குலேட் பண்ணிக்கோங்க. எனக்கு கம்மியாக தான் வரும், ஏன்னா ரெண்டு ரூபாய் தானே போட்டிருக்காங்க, அப்போ வந்து கம்மியாக தான் வரும். இங்கேயுமே போட்டிருக்காங்க நூற்றி அறுபது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து இந்த சில்வர் பார் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டியோடைய அமௌண்ட்டுமே வந்து இங்கே வந்து போட்டிருக்காங்க. டோட்டலாக வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய் கொடுத்து இந்த சில்வர் பாரை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேங்க. ரொம்பவே நமக்கு ஹாப்பியாக இருக்குது. நான் எப்பொழுதுமே வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் பிரபலமான ஒரு ஷாப்பில் வந்து ஏதாவது வந்து பர்ச்சேஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைப்பேன். மங்களன் மங்களையுமே அது மாதிரி தான் வந்து சில்வர் காயினும் சில்வர் பாரும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஷாப்பில் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். சூப்பராகவே வந்து டிசம்பர் மாதம் வந்து நூற்றி அறுபது ரூபாய் இருக்கும் போது இந்த சில்வர் பார் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அப்போது இன்னைக்கு மதிப்புக்கு, அதாவது இன்னைக்கு பன்னெண்டாம் தேதி இன்னைக்கு மதிப்புக்கு வந்து நீங்க பார்க்கும் பொழுது எவ்வளவு நமக்கு சில்வர்ல வந்து பெனிஃபிட் கொடுத்துருக்குதுன்றதை மட்டும் பாருங்க. வேற எதையுமே நீங்க பார்க்காதீங்க. எவ்வளவு எனக்கு வந்து அமௌண்ட் வந்து கூடி இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி தாங்க நமக்கு வந்து அமௌண்ட் வந்து கூடிட்டே இருக்கும். சில்வருடைய பயன்பாடுகள் அதிகமா இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க சில்வர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அது வேஸ்ட் ஆகாது. அதனால தயவு செய்து இனிமேலும் தாமதம் படுத்தாம சில்வர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. இது வந்து மங்களன் மங்கள்ல வாங்கின ஒரு கோல்டு காயின் தான். இதோட பில் டீட்டெயில்ஸ்லாம் வந்து அடுத்த வீடியோல வந்து உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்றேன். கோல்டு காயின் வீடியோ போடுவேன் இல்லைங்களா, அதுல நான் சொல்லிடுறேன். இப்போ டோட்டலா வந்து நான் வந்து சில்வர் வந்து இந்த மாதிரி தான் சேமிச்சு வச்சிருக்கேன். நிறைய பேர் வந்து சிஸ்டர்ஸ் வந்து என்ன கேக்குறீங்க அப்படின்னா, சிஸ்டர் உங்களுது நல்லா இருக்கு, எங்களுது ஏன் கருத்து போகுதுன்னு கேக்குறீங்க. ஜிஆர்டில இந்த மாதிரி தாங்க எல்லா ஷாப்லயுமே வந்து கருப்பாகுது சிஸ்டர் அப்படின்னு கேக்குறீங்க. கவர்ல வச்சு எடுக்கும் போதே கருப்பாகுதுன்னு சொல்றீங்க. இது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு இது வரையும் வந்து கருத்து போனதே கிடையாதுங்க. அப்ப எப்படி நான் வாங்கினேனோ ஜிஆர்டில அந்த மாதிரி தான் வந்து காயின்ஸ் வந்து இருக்கு. நான் என்ன மெத்தடை பயன்படுத்துறேன் அப்படின்னா, இப்ப அவங்க கொடுக்குற இந்த மாதிரி கவரு இந்த மாதிரி பேக்கிங்ல தான் வந்து கொடுக்குறாங்க. இதுலயுமே நான் என்ன பண்ணுவேன்னா, அதை நல்லா காத்து போகாம பேக் பண்ணி இந்த மாதிரி ஒரு உட்டன் பாக்ஸ் வாங்கி வச்சுக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி பாக்ஸ்ல வைக்கும் போது உங்களுக்கு ரொம்பவே வந்து ஜுவல்ஸ் வந்து ரொம்பவே சேஃப்டியா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த காத்து வந்து போகவே போகாது, உங்களுடைய வெள்ளியுமே வந்து கருத்து போகாது. உங்க பாருமே நீங்க எப்படி வாங்குனீங்களோ அதே மாதிரி வந்து பார் வந்து இருக்கும், கருத்து போகாம பிளாக் ஆகாம இருக்கும். இதை தான் நான் உங்களுக்கு எல்லா வீடியோலையுமே நான் சொல்றேன். அதுக்கு அடுத்தது வந்து எவ்வளவு அமௌண்ட் சிஸ்டர் இதுக்கு வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க. அதாவது நீங்க ஜிஆர்டிலேயே வாங்குறீங்க அப்படின்னா ஒரு பர்சன்டேஜ் தான் வந்து உங்களுக்கு டிடெக்ட் பண்ணுவாங்க. ஆர்னமெண்ட்ஸா வாங்கும் பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்ப வந்து உங்களுக்கு வந்து அன்னைக்கு என்னவோ அது மாதிரி நீங்க சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்க பணமா கேட்கும்பொழுது இருபது பர்சன்ட்னு என்கிட்ட சொன்னாங்க. இதுவே வந்து நீங்கள் வந்து அடுத்த அதர் ஷாப், இப்போ நான் வந்து ஸ்ரீகுமரனில் வாங்கினதோ இல்லை மங்களன் மங்கள் ஷாப்பில் வாங்கின சில்வர் பாரை கொண்டு போய் நான் ஜிஆர்டியில் கொடுக்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கிடைக்காது. அதுக்கு பதில் அவங்க என்ன பண்ணாங்க பண்ணுறாங்க அப்படின்னா ஆர்னமெண்ட்ஸாக எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பணமாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் லெஸ் பண்ணிட்டு தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு இந்த டவுட்டு வந்து நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாமே நான் வந்து டீட்டெயிலாக வந்து சில்வரை எப்படி சேவ் பண்ணணுன்றதையும் உங்களுக்கு வந்து ஒரு டிப்ஸாகவே சொல்லிட்டேன். தயவு செய்து வந்து நீங்கள் அலட்சியம் படுத்தாமல் கண்டிப்பாக வந்து சில்வர் வந்து கண்டிப்பாக சேமித்து வச்சிருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். நான் எதுக்கு இது நான் உங்களுக்கு மெனக்கட்டு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒரு காசும் சம்பாதிக்கிறதுக்கு அவ்வளோ மெனக்கடுறோம். அதை கண்டிப்பாக பயனுள்ளதாக வந்து மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் வந்து லைக் கொடுக்கும்பொழுது தான் நம்ம நாலு பேருக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ போய் சேரும். அது மட்டுமே நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது மட்டும் செஞ்சிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களோட ஃபீட்பேக்கை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you.